காத்தான்குடியை நிறைய தூரத்தில் இருந்து பார்க்குற ஒரு சமூகத்தில் இருந்து வந்த, குறிப்பாக Puttalam த்தில் இருந்து வந்த ஒரு ஆளாக உங்களோட 5 மினிட்ஸ் பேச ஆசைப்படுறோம். அதாவது பொதுவாக காத்தான்குடியை நாங்கள் பார்க்குறது முஸ்லீம்கள் செறிந்து வாழக்கூடிய ஒரு பகுதி. அதே மாதிரி தான் Puttalam உம் வடக்கு கிழக்குக்கு வெளியே முஸ்லீம்கள் செறிந்து வாழக்கூடிய ஒரு பிரதேசம். பொதுவாக பிஸ்னஸுக்கு காத்தான்குடி தான் அப்படின்ற ஒரு எங்களுக்கு நார்மலாக தெரியும். ஊரை விட்டு கடல் கடந்து வாழுகின்ற நாம் ஒற்றுமையாக ஒரு அமைப்பை எப்படி இயக்குறது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். உங்களோட அமைப்பை பார்த்து ஏனைய அமைப்புகள் கற்றுக்கொள்றதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு நீங்கள் பெருமைப்படணும். உங்களோட அமைப்பை இயக்கி செல்லக்கூடிய நபர்கள் பெருமைப்படணும். இறுதியாக எங்களோட சமூகத்தில் வந்து பொதுவாக நாங்கள் சோஷியல் மீடியாவை நல்லா யூஸ் பண்ணுற ஆட்கள். சோஷியல் மீடியாவில் எந்த தவறுகள் நடக்கக்கூடாதோ அந்த தவறுகளை சுட்டி காட்டி நாங்கள் பந்தி பந்தியாக எழுதுவோம். செய்யப்பட வேண்டிய விஷயம் நாங்கள் கட்டாயம் செய்யணும். அப்போ தான் எங்களோட பிள்ளைகள் அந்த தவறை செய்யாது. ஆனால் அதை விட இன்னொரு முக்கியமான சமூக பணியை நாங்கள் மறந்துக்கிறோம். சில பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாடசாலைக்கு முன்னுக்கா யாருக்குமே தெரியாத ஒரு வயசான அப்பா ஒன்று பிள்ளைகளை வீதியை கடத்தி விடுகிற ஒரு வேலையை செய்வார். நாங்கள் என்றைக்குமே அவரை கட்டி பிடிச்சி முசாஃபா செஞ்சு நீங்கள் செய்கிறது நல்ல வேலை, அவரை ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் பாராட்டி நாங்கள் எதுவுமே செய்கிறதில்லை. இப்படியான விஷயங்களை நாங்கள் பாராட்ட கற்றுக்கொள்ளணும். சில நேரம் இரவையில் பூனைக்கு சாப்பாடு வைக்கிற சில பேரை நாம் பார்ப்போம். என்றைக்காவது நாங்கள் அவங்கள பாராட்டிக்கிறோமா? இல்லை. இப்படி ரகசியமாக நிறைய நல்ல முன் உதாரணங்கள் எங்களோட சமூகத்தில் எங்களோட பிள்ளைகளுக்காக ஈக்குது. அவ எங்களோட பிள்ளைகளுக்கு தவறு செய்யாத அப்படின்ட்டு சொல்கிறதை தாண்டி, தவறு செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு சொல்கிறதை தாண்டி நல்ல விஷயங்களை செய்யுங்க அப்படின்னு நல்ல உதாரணங்களை நாங்கள் கட்டாயமாக காட்டணும். அவ இதை மாத்திரம் உங்களோட சிந்தனைக்காக கூறி வாய்ப்பளித்த இறைவனுக்கும் நிர்வாகத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.